கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு தேவ ஜனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். Varthai_enra_manna பகுதியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாவது வார்த்தையை வாசிப்போம். இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். ஆமேன். இந்த ஜனங்களுக்குள்ளே, என் ஜனங்களே, நம்மளை ஆண்டு பார்த்து நம்மை பார்த்து சொல்லுகிறார், இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயத்தை செய்வேன். நீங்க பிடித்து கொள்ளுங்க. இந்த நாள்ல ஆண்டவர் உங்களுக்காக நமக்காக கொடுக்கிற வார்த்தை, உங்களுக்கு நான் ஒரு அதிசயத்தை செய்வேன்பா, ஒரு அற்புதத்தை செய்வேன்பான் என்று சொல்லுகிறார். அப்பான்னு அழுது கொண்டே இருந்தீங்களா? அவரை நோக்கி பார்த்து கொண்டே இருந்தீங்களா? எனக்கு இந்த ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா, எனக்கு இந்த வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பான்னு கேட்ட உம்முடைய உம்ம உம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் இந்த நாள்ல செய்கிறார். உம்முடைய பிள்ளைகளுக்கு, என் பிள்ளைங்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா, என் பிள்ளைங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லி கேட்ட அத்தனை பிள்ளைகளுக்கும் தேவன் இந்த நாள்ல இந்த வார்த்தையை பிடித்து கொள்ளுங்க. பாருங்க, இந்த ஜனங்களுக்குள்ளே ஒரு அதிசயமான காரியத்தை செய்வேன், ஒரு அற்புதமான காரியத்தை செய்வேன். ஏன்னா அப்பா எனக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா, அப்பா எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா, நம்ம எத்தனை நாளா கதறிப்போம். அதற்காகத்தான் இந்த நாள்ல தேவன் சொல்றார், இந்த நாள்ல ஏன் ஜனங்களுக்கு நான் ஒரு அற்புதத்தை செய்ய போறேன், அவருடைய அதிசயம் செய்ய போறேன் அப்படின்னு சொல்லி தேவன் தெளிவாய் சொல்லுகிறார். உங்களுக்கு இந்த நாள்ல தேவன் செய்ய போகிற அற்புதத்துக்காக தேவனுக்கு நன்றி சொல்லுங்க. ஹல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அப்பா உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரப்பா, ஸ்தோத்திரப்பா. அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாளை நீங்க முன்குறித்து வைத்து ஜனங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ததுக்காக ஸ்தோத்திரப்பா. என் ஜனங்களுன்னு சொன்னீங்களேப்பா, உம்முடைய பிள்ளைகளப்பா, நீங்க ரத்தம் சிந்தி மீட்டு கொண்ட உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாள்ல ஒரு அற்புதத்தை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரப்பா. ஒரு அதிசயமான காரியத்தை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரப்பா. காத்திருக்கிற பிள்ளைகள் பூரிக்கட்டும் ஆண்டவரே, அதிசயங்களை உங்க வாழ்க்கையில பார்க்கட்டும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரப்பா. நீங்க செய்ததுக்காக நாங்கள் உமக்கு மனதார நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தால் ஜெபிக்கிறோம் நீங்கள் ஜீவன நல்ல பிதாவே, ஆமென். நமக்கு ஸ்தோத்திரப்பா.